கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலகம் மிக விரைவாக இயேசுவின் வருகையை நோக்கி செல்கிறது என்பதை நடக்கிற சம்பவங்கள் மிக தெளிவாக காட்டுகின்றன. மிக விரைவில் பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கிற கடைசி நாட்களில் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிற இறுதி யுத்தமாகிய கோகு மாகோகு யுத்தம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிற இஸ்ரேல் ரஷ்யா யுத்தம் நடக்கும் என்பதற்கான எல்லா சூழ்நிலைகளும் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. அந்த யுத்தத்தையொட்டியே இயேசுவின் ரகசிய வருகை நடக்கும் என்று வசனங்கள் மூலமாக எதிர்பார்க்கப்படுவதால் தான் தற்போது இஸ்ரேலில் நடக்கிற சம்பவங்களை நாம் கவனமாக நோக்குகிறோம். இஸ்ரேல் தேசம் முழுவதும் மலைகள் சூழ்ந்த தேசமாகும். கோகு மாகோகு யுத்தமானது இஸ்ரேலின் மலைகளில்தான் நடக்கும் என்று வசனங்களில் கூறப்பட்டுள்ளது. நாம் வசன ஆதாரங்களை வைத்து பார்க்கும்போது ரஷ்யா தலைமையில் இஸ்ரேலை அழிக்க வருகிற பெருந்திரளான படைகள் யோர்தான் நாட்டின் வழியாக அபாரீம் மலைத்தொடர்கள் வழியாகவும், சிரியா நாட்டின் வழியாக எர்மோன் மலைத்தொடர்கள் வழியாகவும், பாசான் மலைகளின் ஊடாக இஸ்ரேலை தாக்க வருவார்கள் என்று புரிந்து கொள்ள முடியும். வேத வசனங்களில் கூறப்பட்டிருக்கிறபடி அந்த பெரிய யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்களுடைய சடலங்களை சாப்பிடுவதற்காக இப்போதே மில்லியன் கணக்கான கழுகுகள் எர்மோன் மற்றும் பாசான் மலைகளில் அடிக்கடி வெளிநாடுகளிலிருந்து வந்து தங்குவதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது எப்படி என்று பார்ப்பதற்கு முன்பு தற்போது இஸ்ரேலில் நடக்கிற யுத்தம் இனி எப்படி அந்த பெரிய யுத்தமாக மாறப்போகிறது என்பதை முதலில் பார்த்து விடுவோம். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை நிறுத்துவதற்காக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருபது அம்ச அமைதி திட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு இஸ்ரேல் சம்மதித்து விட்டது. ஆனால் ஹமாஸ் தீவிரவாதிகள் அந்த அமைதி திட்டத்தை ஏற்கவில்லை. போர் நிறுத்தம் ஏற்பட அதிக வாய்ப்பு இருப்பதாக அநேகர் எதிர்பார்த்த நிலையில் இப்போது ஹமாஸ் தீவிரவாதிகள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டதால் இப்போது இஸ்ரேல் இராணுவம் காசா நகரத்தை முழுவதும் சுற்றி வளைத்து விட்டது. மிக மிக தீவிரமாக யுத்தம் விரிவடைந்திருக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சமாதானமும் சௌக்கியமும் உண்டு என்று அவர்கள் சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடுதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பி போவது இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிற வேத வசனத்தின்படியே இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. யுத்தம் நிற்கப் போகிறது, சமாதான ஒப்பந்தம் நிறைவேறிவிடும் என்று சமாதானம் சமாதானம் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். இஸ்ரேல் காசா யுத்தத்தில் மட்டுமல்ல, உக்ரைன் ரஷ்யா யுத்தத்திலும் எத்தனை முறை எத்தனை கட்ட அமைதி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினார்கள். ஆனால் இரண்டு யுத்தங்களிலுமே எந்த அமைதிக்கான முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இப்போது இரண்டு யுத்தங்களுமே மிக தீவிரமடைந்திருக்கின்றன. கோகு மாகோகு யுத்தத்தில் முக்கிய பங்காளிகளான இஸ்ரேலும் ரஷ்யாவும் தான் இப்போது நடக்கிற இந்த இரண்டு யுத்தங்களிலுமே முக்கிய நாடுகளாக இருக்கின்றன. இந்த யுத்தங்கள் எந்த நேரத்திலும் நிச்சயம் திசை மாறும். இப்படித்தான் பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் இடையில் யுத்தம் வரப்போகிறதோ இல்லையோ, நிச்சயம் இஸ்ரேலுக்கு விரோதமாக யுத்தம் செய்ய ரஷ்யா இழுத்து வரப்படும். அது வெகு விரைவில் நடக்கும். எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், நான் உன்னை திருப்பி உன் வாயில் துறடுகளை போட்டு உன்னையும் உன்னுடைய எல்லா சேனையையும் திரளான கூட்டத்தையும் புறப்பட பண்ணுவேன் என்று தேவனாகிய கர்த்தர் ரஷ்யாவை குறித்து சொல்கிறார். இப்போது இஸ்ரேல் இராணுவம் காசா முழுவதையும் சுற்றி வளைத்து கொண்டது. காசாவின் எந்தெந்த பகுதியில், அதாவது எல்லா பகுதிகளிலும் இருந்து எந்தெந்த இடங்களில் இருந்தெல்லாம் உடனடியாக மக்களை இஸ்ரேல் இராணுவம் வெளியேற சொல்கிறதோ அந்தந்த பகுதிகளிலிருந்து காசா மக்கள் உடனடியாக வெளியேறிவிட வேண்டும் என்றும், அப்படி வெளியேறாவிட்டால் அங்கிருக்கிற எல்லோருமே ஹமாஸ் தீவிரவாதிகளாகத்தான் கருதப்படுவீர்கள், ஈவு இரக்கமே இல்லாமல் கொன்றுவிடுவோம் என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சராகிய இஸ்ரேல் ஹட்ஸ் என்பவர் உறுதியாக அறிவிப்பு கொடுத்து விட்டார். பொதுமக்கள் வெளியேற வெளியேறாமல் இருந்தால் அவர்களுக்கு பின்னால் ஹமாஸ் தீவிரவாதிகள் ஒளிந்து கொள்வதால், பொதுமக்களைப் போல நடித்து கொண்டிருப்பதால் தீவிரவாதிகளை தனியாக பிரித்து அழிப்பதற்காக இஸ்ரேல் இராணுவம் இப்படி முடிவெடுத்து விட்டது. நாங்கள் சொன்னவுடன் வெளியேறாமல் அங்கேயே இருக்கிற எல்லோரையுமே தீவிரவாதிகளாகத்தான் கருதப்படுவீர்கள், அழித்து விடுவோம், எனவே வெளியேறிவிடுங்கள் என்று கூறிவிட்டார்கள். எனவே ட்ரம்ப் கொண்டு வந்த இருபது அம்ச அமைதி திட்டத்தை ஹமாஸ் தீவிரவாதிகள் ஏற்றுக்கொள்ளாததால் இப்போது மிகவும் மோசமாக போர் தீவிரமடைந்து விட்டது. அது மாத்திரமல்ல, இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக காசாவுக்குள் நிவாரணப் பொருட்களை கொடுக்க போகிறோம், போராடப் போகிறோம் என்று ஹமாஸ் ஆதரவாளர்கள் ஐநூறுக்கும் ஐநூறு பேருக்கும் அதிகமானவர்கள் இவர்கள் நாற்பத்தி ஆறு நாடுகளிலிருந்து கடல் வழியாக ஒரு மாதத்திற்கும் அதிகமான நாட்களாக பிரயாணப்பட்டு ஏராளமான படகுகள் வழியாக இஸ்ரேலை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலுக்கு விரோதமாக சாத்தான் எப்படியெல்லாம் ஏவி விடுகிறான் பாருங்கள். முழு உலகத்தையுமே இஸ்ரேல் தனியாக சமாளித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாயிற்றே. யார் எந்த ரூபத்தில் எப்படி வந்தாலும் இஸ்ரேல் பயப்பட போவதும் இல்லை, பின்வாங்கி போவதும் இல்லை. இஸ்ரேலுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இஸ்ரேலுக்கு எதிராக நியாயத்தில் எழும்புகிற எந்த நாவும் குற்றப்படுத்தப்படும்.
இப்போது இஸ்ரேலின் கடல் எல்லைக்குள் அந்த படகுகள் நுழைந்தவுடன் இஸ்ரேல் இராணுவம் அந்த படகுகளை கைப்பற்றிவிட்டது. அதில் வந்தவர்களையும் இஸ்ரேல் இராணுவம் கைது பண்ணி வைத்திருக்கிறது. இன்று இஸ்ரேலில் யோம் கிப்பூர் பண்டிகையை அவர்கள் ஆசரித்துக் கொண்டிருப்பதால் நாளைக்கு தாங்கள் பிடித்து வைத்திருக்கிறவர்களை நாடு கடத்தப் போவதாக இஸ்ரேல் கூறிவிட்டது. இவ்வளவு பெரிய பிரச்சனையிலும் இன்று தாங்கள் ஆசரிக்கிற யோம் கிப்பூர் பண்டிகையின் நெறிமுறைகளை, சட்டத்திட்டங்களை, தேவன் கொடுத்த கட்டளைகளை தேவன் கூறியிருக்கிறபடி யூதர்கள் எப்படியெல்லாம் கடைபிடிக்கிறார்கள் பாருங்கள். இன்று அவர்களுக்கு மிக முக்கியமான பாவ நிவாரண நாள், பிரதான ஓய்வு நாள். எந்த வேலையும் செய்யக்கூடாது, முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடாது. முழு இஸ்ரேல் தேசமும் மிக அமைதியாக இருக்கும். இருபத்தி ஐந்து மணி நேர உபவாசத்தில் இருப்பார்கள். இன்றைய தினத்தின் முக்கியத்தை குறித்து ஏற்கனவே நாம் பதிவுகள் போட்டிருக்கிறோம். எனவே அவர்கள் தாங்கள் பிடித்து வைத்திருக்கிறவர்களை குறித்து இன்றைக்கு தீர்ப்பு செய்யாமல் நாளைக்கு தீர்ப்பு செய்து நாடு கடத்த போகிறார்கள். எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட ஜனங்களும் தலைவர்களும் பாருங்கள். ரட்சிக்கப்பட்டிருக்கிற நமக்கு தேவன் மீதும் தேவனுடைய கட்டளைகள் கட்டளைகளுக்கு அடுத்த விஷயங்களிலும் இப்படிப்பட்ட வைராக்கியம் இருக்கிறதா? எனவே இப்படி படகில் வந்தவர்களையும் படகுகளையும் அவர்கள் கொண்டு வந்த பொருட்கள் உள்ள புளோட்டினா எனப்படுகிற பெரிய கப்பல் போன்ற படகையும் இஸ்ரேல் பிடித்து வைத்திருக்கிறது. மேலும் இப்படி வந்தவர்களுக்கு தலைமையேற்று அழைத்து வந்த ஹமாஸ் தீவிரவாதிகளுடன் தொடர்புடைய கிரேட்டா தன்கர் என்கிற பெண்ணையும் பிடித்து இனி விடப்போவதில்லை என்றும் சிறையில் அடைக்கப் போவதாகவும் இஸ்ரேல் கூறுகிறது. இதனால் இன்னும் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை ஏற்பட்டு இந்த யுத்தம் நீண்டு கொண்டே செல்கிறது. மிக விரைவில் இஸ்ரேல் ஈரானை தாக்கும். இஸ்ரேல் ஈரான் யுத்தம் மறுபடியும் ஆரம்பிக்க போகிறது. அப்படி ஆரம்பிக்கும் பட்சத்தில் அது மிகப்பெரிய யுத்தமாகவே மாறும். நிச்சயம் ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவாக உள்ளே இழுத்து வரப்படும். மத்திய கிழக்கு இஸ்லாமிய நாடுகளுக்கு அவர்களுக்குள்ளே ஒருபோதும் ஒற்றுமை இருந்தது இல்லை, இருக்க போவதும் இல்லை. ஆனாலும் இஸ்ரேலுக்கு எதிராக எப்போதும் கூடி கூடி முடிவுகள் எடுப்பார்கள். இதே போல்தான் இனி இந்த யுத்தங்கள் இன்னும் விரிவடையும் போது மத்திய கிழக்கு இஸ்லாமிய நாடுகளும் ஆப்பிரிக்க நாடுகளும் இன்னும் மங்கோலிய இன நாடுகளும் ரஷ்யாவின் தலைமையில் இஸ்ரேலுக்கு எதிராக அணிதிரண்டு எழும்பி வருவார்கள். ஆனால் எப்போதும் போலவே அவர்களுக்குள் ஒற்றுமை இல்லாமல் அவர்களுக்குள்ளாகவே ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு இஸ்ரேலின் மலைகளில் செத்து விழுவார்கள் என்று தேவன் கூறுகிறார். அவர்கள் யோர்தான் நாட்டின் வழியாகவும் சிரியா நாட்டின் வழியாகவும் இஸ்ரேலை அழிக்க வருவார்கள். யோர்தான் நாட்டின் வழியாக எப்படி வருவார்கள் என்றும் அதற்கு அந்த மலைப்பகுதிகள் இப்போதே எப்படி ஆயத்தமாக இருக்கின்றன என்றும் அந்த அபாரிம் மலைகளை குறித்து இதற்கு முந்தைய பதிவில் பார்த்தோம். இப்போது சிரியா வழியாக எர்மோன் மற்றும் பாசான் மலைகள் வழியாக எப்படி இஸ்ரேலை அழிக்க வருவார்கள் என்று பார்ப்போம். எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், நீயும் உன் எல்லா இராணுவங்களும் உன்னோடு இருக்கிற ஜனங்களும் இஸ்ரவேல் மலைகளில் விழுவீர்கள், உராஞ்சுகிற சகலவித பட்சிகளுக்கும் வெளியின் மிருகங்களுக்கும் உன்னை இரையாக கொடுப்பேன் என்று தேவனாகிய கர்த்தர் இந்த வசனத்தில் கூறுகிறார். இந்த வசனத்தின்படி, அதாவது ரஷ்யாவையும் ரஷ்யாவின் தலைமையின் கீழ் வருகிற அந்த நாட்டின் இராணுவங்களையும் குறித்த கர்த்தர் இப்படி கூறுகிறார். இந்த வசனத்தின்படி இஸ்ரேலை அழிப்பதற்காக கடைசி நாட்களில் பெரும் படையாக அணிதிரண்டு வருகிறவர்களுடன் தேவன் நேரடியாக யுத்தம் பண்ணி அழித்து போடுவார். அவர்கள் இஸ்ரேலின் மலைகளில் விழுந்து கிடப்பார்கள். அப்படி அவர்கள் செத்து விழும்போது அவர்களுடைய ஏராளமான சடலங்களை அந்த மலைகளில் உள்ள பறவைகளும் மிருகங்களும் திருப்தியாக சாப்பிடுமாம். பறவைகளில் பிணங்களை சாப்பிடுவதென்றால் முக்கியமானது முக்கியமாக கருதப்படுவது கழுகுகள் தான். இஸ்ரேல் மலைகள் நிறைந்த ஒரு தேசம். ஆனால் கழுகுகள் இருக்கிற மலை எதுவென்றால் அது எர்மோன் மற்றும் பாசான் மலைகள் ஆகும். இந்த பாசான் மலை என்பது இப்போது கோலன் ஹைட்ஸ் என்று சொல்லப்படுகிற சிரியாவின் மலைப்பகுதிகள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த ஆறு நாள் யுத்தத்தின் போது இஸ்ரேல் அந்த கோலன் ஹைட்ஸ் பகுதியை சிரியாவிடமிருந்து பிடித்து கொண்டது. அதாவது இந்த பாசான் குன்றுகளை, மலைப்பகுதியை இஸ்ரேல் பிடித்து கொண்டது. பாசான் குன்றுகளின் வடக்கு பகுதியில் உள்ளதுதான் எர்மோன் மலை. இதுவும் சிரியாவில் தான் இருக்கிறது. ஆனால் தற்போது சில மாதங்களுக்கு முன்பு சிரியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது இஸ்ரேல் அந்த எர்மோன் மலை பகுதியையும் பிடித்து கொண்டது. ஏற்கனவே வரலாற்றுப்படி அவை, அதாவது எர்மோன் மலை, பாசான் மலை எல்லாமே இஸ்ரேலின் பூர்வீக பகுதிகள் தான். இந்த மலைகளில்தான் பெரிய பெரிய கழுகுகள் வாழ்கின்றன. ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் மேற்கு ஆசியா பகுதிகளில் இருந்து வித விதமான கழுகுகள் வருடத்திற்கு இரண்டு முறை மைக்ரேட் ஆகி இந்த மலைப்பகுதிகளில் வந்து தங்குகின்றன. அந்த கழுகுகளில் சில இன கழுகுகள் சிறகுகளை விரிக்கும் போது பதினோரு அடி நீளமுள்ளவைகளாக இருக்கின்றனவாம். மில்லியன் கணக்கில் இப்படி விதவிதமான பெரிய பெரிய கழுகுகள் வந்து அந்த மலைப்பகுதிகளில் கூடுகின்றனவாம். எப்படி பாருங்கள், எவ்வளவு பெரிய பெரிய கழுகுகளை இப்போதே அந்த மலைப்பகுதிகளில் தேவன் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். இவை எல்லாமே இப்போது தயாராக இருக்கிறது என்றால் கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய யுத்தம் நெருங்கிவிட்டது என்று அர்த்தம். அப்படி என்றால் அதையொட்டி நடக்கக்கூடிய இயேசுவின் ரகசிய வருகையும் விரைவில் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். எனவே நாம் உணர்வடைந்து இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாகும். ஆமேன்.